திருப்புவனம் அருகே விசாரணை கைதியாக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் போலீசாரின் தாக்குதலில் உயிரிழந்த நிலையில் சம்பவ இடத்தில் நடந்தது குறித்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. நகை திருடு போனது முதல் அஜித் தகனம் செய்தது வரை நடந்தது என்ன பார்க்கலாம் விரிவாக.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் அமைந்துள்ளது பத்ரகாளியம்மன் கோயில். புகழ்பெற்ற கோயிலான இங்கு மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த சிவகாமி மற்றும் அவரது மகள் நிகிதா ஆகியோர் ஜூன் 27ஆம் தேதியன்று சுவாமி தரிசனம் செய்தனர். இவர்களில் 73 வயதான சிவகாமிக்கு நடக்க முடியாது என்பதால் கோவிலில் பணியாற்றிய அஜித்குமார் என்பவர் வீல் சேர் கொண்டு வந்து அதில் சிவகாமியை அமர வைத்திருக்கிறார். அப்பொழுது அஜித்திடம் கார் சாவியை ஒப்படைத்த நிகிலா ஓரமாக ஒரு இடத்தில் பார்க் செய்யுமாறு கூறினார். இதனையடுத்து சுவாமி தரிசனம் முடித்து காரில் ஏறிய சிவகாமியும் நிகிலாவும் பின் சீட்டில் வைக்கப்பட்ட 10 சவரன் நகை மாயமானதைக் கண்டு அதிர்ந்து போயினர். நகை திருடு போனது குறித்து அவர்கள் அளித்த தகவலின் பேரில் திருபுவனம் போலீசார் விசாரணையில் இறங்கினர். இதில் கோவிலில் தற்காலிகமாக பணியாற்றி வந்த 27 வயதான அஜித்குமாரை 27ஆம் தேதி மாலையில் மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் அழைத்து சென்றனர். அப்பொழுது காவலர்களிடம் தனக்கு கார் ஓட்ட தெரியாது என்று கூறிய அஜித்குமார் சாவியை அருண்குமார் மற்றும் வினோத்குமார் ஆகியோரிடம் கொடுத்து விட்டதாக கூறினார். பின்னர் அன்றைய நாள் இரவில் அஜித்குமார், வினோத்குமார், அருண்குமார், பிரவீன்குமார் உள்ளிட்ட 5 பேர் மடப்புரம் அருகே உள்ள கண்டாய்க்கரை பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதற்கிடையே அஜித்குமாரை காவல்துறையினர் கடுமையாக தாக்கியிருக்கின்றனர். மேலும் மறுநாள், அதாவது 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை சுமார் 6 மணியளவில் பத்ரகாளியம்மன் கோவில் அலுவலகத்தின் பின்பக்கம் உள்ள மாட்டுத் தொழுவத்திற்கு அஜித்குமார் அழைத்து செல்லப்பட்டார். அங்கு வைத்து காவலர்கள் சரமாரியாக தாக்கியதில் அஜித்குமார் மயங்கி விழுந்தார். அவரை எழுப்பி பார்த்தபோதும் கண் விழிக்காததால் பதற்றமடைந்த போலீசார் அவசர அவசரமாக அஜித்தை தூக்கிக் கொண்டு தனியார் மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு அஜித்தை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து போனதாக தெரிவித்தனர். காவல்துறையினர் விசாரணையின் போது அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், தவெக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் தமிழக அரசுக்கு கடும் கண்டனம் விடுத்து வருகின்றனர். இதற்கிடையே அஜித்குமாரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்கள் உதவியுடன் தகனம் செய்யப்பட்டது. அஜித் உயிரிழந்த விவகாரத்தில் அவரது சகோதரருக்கு அரசு வேலை தருவதாக கூறியதாகவும் தெரிகிறது. ஆனால் அஜித்தின் தாய் மாதவியோ அரசு வேலை கொடுத்தால் மட்டும் தனது மகன் உயிருக்கு ஈடாகுமா, இறந்து போன மகன் திரும்பி வருவானா என்று புலம்பி வருகிறார். இந்த சம்பவத்தில் மானாமதுரை குற்றப்பிரிவு காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கர் மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் நீதிபதி ஆய்வறிக்கைக்கு பின் கைது செய்வது குறித்த முடிவெடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது.
ஜெய்பீம் படத்தின் உண்மை கதாபாத்திரமான ராசா கண்ணு, கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நடந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் பெனிக்ஸ் ஆகியோரின் வரிசையில் திருபுவனம் அஜித்குமாரின் மரணமும் இணைந்துவிட்டதுதான் காலக்கொடுமை.